ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம குன்றத்தூர் மேத்தா நகர் பக்கத்தில் தாங்க வந்திருக்கோம். இந்த வீடு வந்து மேத்தா நகர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட பில்டிங் தாங்க. ஒரு டூ பிஹெச்கே. வாங்க இந்த வீட்டை போய் உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு நார்த்து ஃபேஸிங் கொண்ட லேண்டுங்க. ஒரு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி வாசல் வச்சுருக்காங்க. வாங்க இந்த வீட்டை போய் உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்துன்னா கேட்டுங்க. இது ஒரு சின்ன கார் பார்க்கிங் தான். சின்ன கார் நிறுத்தலாம், இல்லை ஒரு டூ வீலராக டூ டூ வீலர் பார்க்கிங்காக நிறுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டுங்க. சேஃப்டி கேட்லேருந்து ஒரு மெயின் டோர் வந்து நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய எவ்வளோ பெருசாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு காமன் லெட்டின் பாத்ரூம் தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுங்க. இது கிச்சன் வந்து ஒரு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி நார்த்து பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி வேணாலும் சமைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு இன்வெர்டர் பொசிஷன் இங்கே படி கீழே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் லெட்டின் பாத்ரூமுங்க. பாத்ரூம் டோர் பாருங்கள், நல்லா அழகாகவே இருக்குது. ஒரு இண்டியன் டாய்லெட் தாங்க கீழே வச்சுருக்காங்க. வாங்க நம்ம மாடிக்கு போய் ஃபஸ்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே பெட்ரூம் தாங்க. சின்ன இடமா இருந்தாலும் வீடு நல்லா பெருசாகவே இருக்குது. மேலே மேலே வந்தீங்கன்னா ஒரு பெரிய இது ஒரு மினி ஹால்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குது. ஜன்னல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. வீடு நல்லா வெளிச்சமாக இருக்குது. இது வந்து ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா நார்த்து பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் போய் பார்த்துலாம். ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் டபுள் கோட் சைட்டில் இந்த வீடு வந்து இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து காமன் ஒரு அட்டாச் பெட்ரூம் தான் இது. பாத்ரூம் டோருங்க இது. பாத்ரூம் நல்லா பெருசாக நல்லா பெருசாகவே இருக்குது. வாங்க நம்ம செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூமோட டோரும் நல்லா அழகாகவே இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டரை சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. டபுள் கோட் ஷேடில். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க, ஒரு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு அட்டாச் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் நல்லா ஒரு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹாலில் மேலேயும் ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மேலே மொட்டை மாடிக்கு போகிற வழி தாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா அந்த ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். வீடை வந்து நாங்களே கூட்டின்னு வந்து காட்டுவோம். Thank you friends.